Hello everyone, I am Parthiban, welcomes you to S A P Views. இன்றைக்கி டேட்டு பார்த்தீங்கன்னா இருபத்தி அஞ்சு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இந்த வீடியோவை நைட் ஒரு எயிட் ஓ கிளாக்கு நான் ரெக்கார்ட் பண்ணிகிட்ருக்கிறேன். உங்களுக்கு இன்னொரு ஃபைவ் டு டென் மினிட்ஸில் இந்த வீடியோ ரீச் ஆயிரும். இப்போ பார்த்தீங்கன்னா நியூஸ் எயிட்டீன் சேனலில் தமிழ்நாடு மெடிக்கல் கவுன்சிலிங் கண்டக்ட் பண்ணுற யூஜி நீட் யூஜிக்கான கவுன்சிலிங் டேட்டு வந்து டென்டேட்டிவாக ஜூன் பதினாறாம் தேதியிலிருந்து துவங்கலாம் அப்படிங்கிறதுக்கான ஒரு நியூஸ் அப்டேட். அதாவது நியூஸ் அப்டேட் அப்படிங்கிறத விட நியூஸ் சேனலில் டிவியில் வந்த செய்தியை உங்களுக்கு நான் அடுத்தடுத்த ஸ்லைடில் கொடுத்துருக்குறேன். ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் எஸ்ஏபி வியூஸ் யூடியூப் சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி நிறைய நியூஸ் அப்டேட்ஸ் கவுன்சிலிங் முடியிற வரைக்கும், நீங்கள் காலேஜில் போய் ஜாயின் பண்ணுற வரைக்கும் நம்ம போட்டுக்கிட்டே இருப்போம். அப்போ தான் உங்களுக்கு வந்து நீங்கள் நோட்டிஃபிகேஷனையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா தான் உடனுக்குடன் உங்களுக்கும் வீடியோ ரீச் ஆகும். ஓகேங்களா? மறக்காமல் வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள், ரிலேட்டிவ் சர்க்கிள் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோவுக்கு மறக்காமல் ஒரு லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. ஓகே, இப்போ என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படிங்கிறத பார்த்துடலாம். இதுதான் வந்து அந்த நியூஸ், இன்றைக்கி வந்த நியூஸ் அப்டேட். இதை வந்து நான் உங்களுக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து உங்களுக்கு நான் போட்டிருக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இன்னமும் நம்மளுக்கு வந்து ரிசல்ட்டு வரல. ஓகேங்களா? எந்த ரிசல்ட்டு? மே ஐந்தாம் தேதி நடந்த நீட் எக்ஸாமுக்கான ரிசல்ட் வந்து இன்னமும் வரல. அப்படி ஜூன் பதினாலாம் தேதி என்டிஏ ஆல்ரெடி சொல்லியிருக்கிற அந்த டேட்டில் நீட் ரிசல்ட்டு டிக்ளேர் பண்ணிட்டாங்க அப்படின்னா தமிழ்நாடு மெடிக்கல் கவுன்சிலிங்குடைய ஆன்லைனில் உங்களுக்கான விண்ணப்ப பதிவு ஆன்லைன் போர்ட்டல் அப்படிங்கிறது ஜூன் பதினாறாம் தேதியிலிருந்து துவங்குவதற்கு வாய்ப்பு அப்படின்னு இந்த செய்தியில் சொல்லியிருக்காங்க. ஓகேவா? தமிழ்நாட்டில் இளநிலை மருத்துவ படிப்புகளுக்கான ஆன்லைன் விண்ணப்ப பதிவு ஜூன் பதினாறில் தொடங்க வாய்ப்பு. ஓகேங்களா? அப்போது இந்த செய்தி அப்படிங்கிறது நியூஸ் எயிட்டீன் சேனலில் வந்த செய்தி தான். தமிழ்நாட்டில் இளநிலை மருத்துவ படிப்புகளுக்கான ஆன்லைன் விண்ணப்ப பதிவு ஜூன் பதினாறில் தொடங்க வாய்ப்பு. அப்போ ஜூன் பதினாலாம் தேதி ரிசல்ட் டிக்ளேர் பண்ணிட்டாங்கன்னா ஆன்லைனில் ஜூன் பதினாறாம் தேதி உங்களுக்கு வந்து அப்ளிகேஷன் போர்ட்டல் அப்படிங்கிறது ஓப்பன் ஆயிரும். அதன் பிறகு ஒன்பதாயிரத்தி ஐம்பது மருத்துவ இடங்களுக்கான கலந்தாய்வு, ஆன்லைன் கலந்தாய்வு ஜூன் இருபதாம் தேதிக்கு மேல் தொடங்குவதற்கான வாய்ப்பு உள்ளது. இது வந்து டென்டேட்டிவ் ஷெட்யூல் தான். ஓகேங்களா? இது வந்து ரிசல்ட்டு ரிலீஸ் பண்ணுறதை பொறுத்து மாற்றத்திற்கு உட்பட்டது. ஜூன் பதினாலாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நீட் எக்ஸாமுக்கான ரிசல்ட்டு அனௌன்ஸ் பண்ணிட்டாங்கன்னா தோராயமாக இந்த தேதிகளில் ஆன்லைன் அப்ளிகேஷன் அப்படிங்கிறது ஓப்பன் ஆகலாம். ஆன்லைனில் கவுன்சிலிங் அப்படிங்கிறது ஜூன் இருபதாம் தேதிக்கு மேல் துவங்குவதற்கு வாய்ப்புள்ளது அப்படின்ற மாதிரி இந்த செய்தியில் சொல்லியிருக்காங்க. தமிழ்நாட்டில் இளநிலை மருத்துவ படிப்புகளுக்கான ஆன்லைன் விண்ணப்ப பதிவு ஜூன் பதினாறில் தொடங்க வாய்ப்பு. சார் என்னங்க சார் ஒன்றையே திரும்ப திரும்ப சொல்லியிருக்கிறீங்க அப்படின்னா அதை வந்து நான் அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து உங்களுக்கு நான் போட்டிருக்கிறேன். முப்பத்தி ஆறு அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை ஐயாயிரத்தி ஐம்பது இடங்களும், அதாவது என்ன சொல்லியிருக்காங்கன்னா முப்பத்தாறு கவர்மெண்ட் மெடிக்கல் காலேஜில் ஐயாயிரத்தி ஐம்பது இடங்களும் தனியார் மருத்துவக் கல்லூரிகளில் மூவாயிரத்தி நானூறு இடங்களும் உள்ளது. இந்த இடங்களுக்கான கவுன்சிலிங் கலந்தாய்வு அப்படிங்கிறது ஜூன் பதினாறாம் தேதி முதல் மருத்துவ படிப்புகளுக்கான விண்ணப்ப பதிவு துவங்குவதற்கான வாய்ப்பு உள்ளது. அதுக்கப்புறம் ஆன்லைனில் கவுன்சிலிங் அப்படிங்கிறது ஜூன் இருபதாம் தேதிக்கு பிறகு நடைபெறலாம். இதுக்கான official website H T T P S T N medical selection dot net என்ற இணையதளத்தின் மூலமாக விண்ணப்பிக்க வேண்டும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்கிறாங்க. அடுத்தது தமிழ்நாட்டில் இளநிலை மருத்துவ படிப்புகளுக்கான ஆன்லைன் விண்ணப்ப பதிவு ஜூன் பதினாறில் தொடங்க வாய்ப்பு. ஜூன் பதினாலாம் தேதி நீட் தேர்வு, இதை தான் நான் அப்போவே சொல்லிட்டேன். ஜூன் பதினாலில் வந்து நீட் ரிசல்ட் டிக்ளேர் பண்ணிட்டாங்கன்னா ஜூன் பதினாறாம் தேதியிலிருந்து விண்ணப்பம் துவங்கக்கூடும். ஆன்லைனில் வந்து அப்ளிகேஷன் போர்ட்டல் அப்படிங்கிறது ஓப்பன் ஆகிக்கும். அதுக்கு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நம்ம டெமோ வீடியோ போஸ்ட் பண்ணுவோம். ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ணணும்னா ஆன்லைனில் ரெஜிஸ்டர் பண்ணி வச்சுக்கணும், யூசர் ஐடி பாஸ்வேர்டை க்ரியேட் பண்ணணும். அதுக்கப்புறம் நம்ம வந்து சாய்ஸ் ஃபில்லிங் இதெல்லாம் நடக்கும். அதை வந்து நான் உங்களுக்கு டீட்டெயில்டாக டெமோ வீடியோவை நான் உங்களுக்கு கொடுத்துட்றேன், எப்படி அப்ளை பண்ணணும் அப்படிங்கிறத. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒன்பதாயிரத்தி ஐம்பது இடங்களுக்கான கலந்தாய்வு ஜூன் இருபதாம் தேதிக்கு மேல் தொடங்குவதற்கு வாய்ப்பு. அப்போ இந்த செய்தியிலிருந்து நம்ம என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா முப்பத்தாறு கவர்மெண்ட் மெடிக்கல் காலேஜில் இருக்கிற ஐயாயிரத்தி ஐம்பது சீட்டுக்கும் ப்ரைவேட் செல்ஃப் ஃபைனான்ஸ் காலேஜில் இருக்கிற மூவாயிரத்தி நானூறு இடங்களுக்கும் மே ஐந்தாம் தேதி நடந்து முடிந்த நீட் எக்ஸாமினுடைய ரிசல்ட் ஜூன் பதினாலாம் தேதி வெளியிடும் பட்சத்தில் ஜூன் பதினாறாம் தேதியிலிருந்து ஆன்லைன் அப்ளிகேஷன் போர்ட்டல், அதாவது ஆன்லைன் போர்ட்டல் அப்படிங்கிறது ஓப்பன் ஆகும். அதுக்கு பிறகு ஜூன் இருபதாம் தேதிக்கு மேலே ஆன்லைனில் கவுன்சிலிங் அப்படிங்கிறது ஸ்டார்ட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் உள்ளது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. இதுக்கான official website T N medical selection dot net என்ற இணையதளத்தின் மூலமாக விண்ணப்பிக்க வேண்டும். ஓகேங்களா? திரும்பவும் அதே தான் உங்களுக்கு அந்த ஸ்பீட்லேயே நான் என்ன பண்ணியிருக்கிறேன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்திருக்கிறேன். அப்போது இந்த செய்தி அப்படிங்கிறது தோராயமாக டென்டேட்டிவாக கவுன்சிலிங் ஷெட்யூல், தமிழ்நாடு மெடிக்கல் கவுன்சிலிங்கான கவுன்சிலிங் ஷெட்யூல் அப்படிங்கிறது ரிசல்ட்டு டிக்ளேர் பண்ணுறதை பொறுத்து, ரிசல்ட் டிக்ளேர் அப்படின்னா என்டிஏ தரப்பில் ரிசல்ட் அப்படிங்கிறது ஜூன் பதினாலாம் தேதி வெளியிட்டுட்டாங்க அப்படின்னா தமிழ்நாடு மெடிக்கல் கவுன்சிலிங்குடைய ஆன்லைன் ரெஜிஸ்ட்ரேஷன் அப்படிங்கிறது ஜூன் பதினாறாம் தேதியிலிருந்து துவங்குவதற்கு வாய்ப்பு உள்ளது. அதே போல் ஆன்லைனில் counselling choice filling and choice locking அப்படிங்கிறது எப்பிருந்து வரலாம்? ஜூன் இருபதாம் தேதிக்கு மேலே துவங்கலாம் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுகிறது. இதில் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்பெஷல் கேட்டகரிக்கு ஆஃப்லைனில் நடக்கும். ஸ்பெஷல் கேட்டகரி அப்படிங்கிறது government school student seven point five percent, அதுக்கப்புறம் ஸ்போர்ட்ஸ் கோட்டா எமினன்ட் ஸ்போர்ட்ஸ் பர்சனுக்கு, பிடபிள்யூடி கேண்டிடேட்ஸுக்கு, அப்புறம் எக்ஸ் சர்வீஸ்மேனுக்கு, இவங்க எல்லாத்துக்கும் ஃபஸ்ட்டு நடக்கும் ஆஃப்லைனில். அதுக்கப்புறம் தான் ஆன்லைனில் நடக்கும். அப்போது திரும்பவும் இந்த செய்தியை நீங்கள் முழுமையாக கேட்கணும், ஸ்கிப் பண்ணி ஸ்கிப் பண்ணி பார்க்கக்கூடாது. ஜூன் பதினாலாம் தேதி as per the schedule N T A சொன்ன மாதிரி ஜூன் பதினாலாம் தேதி ரிசல்ட் டிக்ளேர் பண்ணிட்டாங்கன்னா ஜூன் பதினாறாம் தேதியிலேருந்து தமிழ்நாடு மெடிக்கல் கவுன்சிலிங்லேருந்து நம்மளுக்கு ஆன்லைனில் ரெஜிஸ்ட்ரேஷன் போர்ட்டல் ஓப்பன் ஆகலாம். அதுக்கப்புறம் ஆஃப்லைனில் ஸ்பெஷல் கேட்டகரிக்கு நேரடியாக சென்னையில் வந்து கவுன்சிலிங் நடக்கும். ஆஃப்லைன் கவுன்சிலிங் ஸ்பெஷல் கேட்டகரி ஸ்டூடெண்ட்ஸுக்கு மட்டும். அதன் பிறகு நைன்டி டூ பாயிண்ட் ஃபைவுக்கு, அதாவது எயிட்டி ஃபைவ் பர்சன்ட்டில் வர்ற அரசு ஒதுக்கீடு, அதே போல் தனியார் கல்லூரி இவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஜூன் இருபதாம் தேதிக்கு மேலே பொது கலந்தாய்வுன்னு சொல்லுவோம், அதையே பொது கலந்தாய்வு நடப்பதற்கான வாய்ப்புகள் உள்ளது. அப்போ இந்த வீடியோ ஒரு தோராயமான தேதி என்ன, கலந்தாய்வு தேதி என்ன அப்படிங்கிறதுக்கான செய்தி இந்த வீடியோவில் இருந்திருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் பட்சத்தில் மறக்காமல் ஒரு லைக் பட்டனை போட்டிங்கன்னா இந்த மாதிரியான அப்டேட்ஸ் ஃபாஸ்ட்டாக நம்ம கொடுக்கறதுக்கு என்கரேஜிங்காக இருக்கும். அதே போல் சேனலுக்கு இன்னமும் சப்ஸ்கிரைப் பண்ணல சார் அப்படின்றவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா நம்ம போடுற எல்லா வீடியோஸும், இதெல்லாம் முதல்லயே சொல்லிட்டேன், ஆனால் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கிறீங்க, அதனால தான் திரும்ப திரும்ப சொல்கிறேன். அதே மாதிரி இந்த வீடியோவை நீட் ஆஸ்பிரன்ஸ் எல்லாத்துக்கும் உங்கள் சர்க்கிளில் யாரெல்லாம் இருக்காங்களோ எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். அப்புறம் எண்ட் ஆஃப் the வீடியோவில் நம்ம சேனலினுடைய அட்வர்டைஸ்மெண்ட் கொடுத்துருக்குறோம், அதாவது பெய்டு சர்வீஸுக்கு, கம்ப்ளீட் கவுன்சிலிங் கைடன்ஸுக்கு, அதே போல் ஒன் ஆர் டூ டவுட்ஸ் இருக்குது அப்படின்னா அதுக்கும். அப்புறம் நீட் ரிப்பீட் பண்ணுறேன் சார், செல்ஃப் ஸ்டடி பண்ணுறேன் sir, twenty twenty five focus பண்ணிகிட்ருக்கேன் சார் அப்படின்றவங்களுக்கும் நம்ம வந்து study material and question papers provide பண்ணுறோம். அதையும் நான் சொல்லியிருக்கிறேன், மறக்காமல் அதையும் பார்த்துட்டு மறுபடியும் அடுத்த வீடியோவில். இப்போ நீட் யூஜி டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோருக்கு எக்ஸாம் முடிச்சுட்டு மே அஞ்சாம் தேதி நடந்த எக்ஸாமை முடிச்சுட்டு கவுன்சிலிங் வெயிட் பண்ணிகிட்ருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் அண்ட் பேரண்ட்ஸுக்கு நம்ம கம்ப்ளீட் கவுன்சிலிங் கைடன்ஸ் ப்ரொவைட் பண்ணிகிட்ருக்குறோம் டில் the admission வரைக்கும். அது வந்து உங்களுக்கு ரவுண்ட் ஒன்னோ இல்லை ரவுண்டு டூவோ எந்த ரவுண்டில் உங்களுக்கு சீட்டு கிடைக்குதோ அந்த ரவுண்டில் நீங்கள் பார்ட்டிசிபேட் பண்ணி உங்களுக்கான அலாட்மெண்ட் ஆர்டரை டவுன்லோட் பண்ணி நீங்கள் காலேஜில் போய் முதல் நாளில் சேர்ற வரைக்குமான கம்ப்ளீட் கவுன்சிலிங் கைடன்ஸ் நம்ம கொடுக்குறோம். இது வந்து ஒரு பெய்டு சர்வீஸ். இதை பற்றின டீட்டெயில்ஸ் தேவைப்படுது அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியிற என்னோடய நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி அதை பற்றின டீட்டெயில்ஸை நீங்கள் தெரிஞ்சு கொள்ளலாம். அதே போல் எனக்கு வந்து அப்பப்போ டவுட் வரும் sir, one or two doubts மட்டும்தான் இருக்குது, அந்த டவுட்ஸை நீங்கள் கிளாரிஃபை பண்ணுங்கள் அப்படின்னாலும் அந்த மாதிரியான ஒன் ஆர் டூ டவுட்ஸையும் நம்ம வந்து த்ரூ பெய்டு சர்வீஸில் கிளாரிஃபை பண்ணுறோம். தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரியிற என்னோடய நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி அதை பற்றின டீட்டெயில்ஸையும் நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். அடுத்தது இப்போ நீட் யூஜி டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்க்கு நான் ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்கிறேன் சார், லெவன்த்துலேருந்து இப்போ தான் நான் டுவெல்த்துக்கு போகிறேன் அப்படின்ற ஸ்டூடெண்ட்ஸுக்கும், இல்லை சார் நான் இப்போ வந்து டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவை ஃபோக்கஸ் பண்ணிகிட்ருக்கிறேன், செல்ஃப் ஸ்டடி பண்ணிகிட்ருக்கிறேன், இல்லைன்னா ஒரு ஆன்லைன் கோச்சிங்கில் படிச்சுட்ருக்கிறேன், இல்லைன்னா ஒரு கோச்சிங் சென்டரில் டே ஸ்காலராக படிச்சுட்ருக்கிறேன், எனக்கு எக்ஸ்ட்ராவாக டைம் இருக்குது, எனக்கு எக்ஸ்ட்ரா ஸ்டடி மெட்டீரியல்ஸ் தேவைப்படுது, கொஷின் பேப்பர்ஸ் எல்லாம் தேவைப்படுது அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற என்னோடய நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணி அந்த ஸ்டடி மெட்டீரியல்ஸையும் கொஷின் பேப்பர்ஸையும் த்ரூ பெய்டு சர்வீஸில் நீங்கள் வாங்கி கொள்ளலாம். வாங்கிட்டு இன்னமும் நீங்கள் வந்து எக்ஸ்ட்ராவாக ப்ராக்டிஸ் பண்ணலாம் அப்படிங்கிறதையும் தெரிவிச்சுக்கிறோம். திரும்பவும் அடுத்த வீடியோவில் இன்னொரு அப்டேட்டோட இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணலாம். Till then, bye, see you, have a nice day and thanks for வாட்சிங். மறக்காமல் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் போட்டுருங்க. சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு பாருங்கள். வீடியோவை உங்கள் friends circle, relative circle, neighbours எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். Bye, see you.